ஹலோ ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இப்போ அரளி மாலை எப்படி கட்டுறதுன்னு சொல்லிட்டு இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். அரளி மாலை கட்டுறதுக்கு நம்ம வந்துட்டு ஃபஸ்ட்டு த்ரெட் எடுத்துக்கணும். த்ரெட் எடுத்துகிட்டு அந்த எட்ஜில் வந்துட்டு ஒரு நாட் போட்டுக்கோங்க. ஒரு முடிச்சு போட்டிங்கன்னா தான் பூ வந்து ஃபஸ்ட்டு கட்டும்போது நழுவி வராமல் இருக்கும்.
ஃபஸ்ட்டு அந்த நூலை எடுத்து அந்த நம்ம இந்த மூணு விரல் தான் யூஸ் பண்ண போகிறோம். அந்த மூணு விரலில் அந்த ரெண்டாவது விரலுக்கு மேலே வந்துட்டு அந்த நூலை வச்சுக்கிட்டு அந்த கட்டை விரலால் நல்லா வந்துட்டு நம்ம க்ரிப்பாக பிடிச்சிக்கணும். க்ரிப்பாக பிடிக்கும்போது நம்மளுக்கு வந்து அந்த பூ வந்துட்டு நல்லா க்ரிப்பாக நின்றுக்கும் அந்த கேப்பில். அப்புறம் கையை திருப்பி பாருங்கள், நல்லா உங்களுக்கு டைட்டாக இருக்கான்னு பார்த்துக்கோங்க. இந்த ரெண்டு விரலுக்கு நடுவில் ஃபஸ்ட்டு ஒரு பூ எடுத்து அந்த பூவோட அந்த அடி காம்பை வந்துட்டு அந்த நூலுக்கு மேலே வைக்கணும். நூலுக்கு மேலே வச்சு நல்லா டைட்டாக பிடிச்சிக்கணும். நெக்ஸ்ட்டு வந்துட்டு இன்னொரு பூவையும் எடுத்து அந்த நம்ம ஃபஸ்ட்டு வச்ச பூக்கு மேலேயே வைக்கணும். அந்த ரெண்டு காம்பும் வந்துட்டு ஒன்றா வச்சுட்டு ஒரு ரெண்டு ரவுண்ட் வந்துட்டு நம்ம சுற்றணும். ரெண்டு ரவுண்டு சுற்றுனதுக்கப்புறம் ரெண்டு ரவுண்டு சுற்றுனதுக்கப்புறம் நம்மளோட ரைட் கையில் அந்த ரெண்டு விரல், ரெண்டாவது விரலும் மூணாவது விரலுக்கும் நடுவில் வந்துட்டு அந்த பூ வர்ற மாதிரி ஒரு ரவுண்டு அந்த த்ரெட்டை சுற்றிட்டு அப்படியே இழுத்தோன்னு சொன்னால் அந்த வீடியோவில் உங்களுக்கு கிளியராக தெரியும். அதை நல்லா பாருங்கள். இங்கே பாருங்கள், அந்த ரெண்டு விரலுக்கு நடுவுலையும் நூலை சுற்றி அப்புறம் அந்த பூவை வந்து இடையில ரெண்டு விரலுக்கு நடுவில் வச்சு இழுக்கும்போது க்ரிப்பாக இருக்கும். அப்படியே நம்ம ஒரு மூணு நாலு தடவை இதே மாதிரி பூ வச்சு ஒரு மூணு நாலு தடவை இதே மாதிரி நம்ம பூவை வச்சு நல்லா கட்டிக்கிட்டே வந்தோம்னா, கட்டும்போது நம்ம ஒரு பூ கட்டிட்டு அடுத்த பூ கட்டுறதுக்கு முன்னாடி அந்த பூ வந்து அப்படியே ஒரு ரோல் பண்ணிக்கணும். ரோல் பண்ணும்போது நம்மளுக்கு வந்து நல்லா கெட்டியாக இருக்கும். பூ வந்து கேப் கேப்பாக இல்லாமல் நல்லா ஒரு கோர்த்து எடுத்தோம்னா எப்படி இருக்குமோ அந்த மாதிரி ஒரு மாலை மாதிரி நம்மளுக்கு கிடைக்கும். அப்போ வந்துட்டு நம்ம கட்டியாக இருக்கிறதுக்காண்டி இந்த மாதிரி ரோல் பண்ணிகிட்டே கட்டணும். நெக்ஸ்ட்டு வந்துட்டு நம்ம இந்த மாதிரி கட்டிக்கிட்டே வரும்போது அப்படியே பூ ஜாஸ்தி ஆகும்போது நம்மளுக்கு வந்து கொஞ்சம் தொய்யல் ஆகும். அதாவது கொஞ்சம் வந்து கேப் விட்ற மாதிரி இருக்கும். அந்த கேப் கிடைக்காம இருக்கிறதுக்கு நம்ம நல்லா மடியிலே வச்சுக்கோங்க, கீழே போட்டு கட்டாதீங்க. இந்த மாதிரி கட்டிக்கிட்டே வந்தீங்கன்னா இந்த மாதிரி அழகாக நல்லா ஒரு ரவுண்டாக நம்மளுக்கு பால் மாதிரியே வரும். அழகாக கட்ட கட்ட அதை கட்டிட்டு நான் உங்களுக்கு காமிக்கிறேன் பாருங்கள். இங்கே பாருங்கள், கட்டிகிட்டு இருக்கையிலே இந்த மாதிரி தான் இருக்கும். பார்க்கவே எவ்வளோ ஒரு அழகாக இருக்குன்னு பார்த்தீங்களா? இந்த மாதிரி நம்ம அழகாக பூ வீட்டிலையே வாங்கி நமக்கு கட்டி போட்டால் ரொம்ப நல்லது சாமிக்கு. அதே மாதிரி நம்ம லாஸ்ட்டு பூலையும் இந்த மாதிரி ஒரு ரெண்டு சர்க்கிள் போட்டு கட்டிக்கணும். அப்போ தான் வந்து பூ வந்து கீழே உதிர்ந்து எல்லா பூவும் கீழே விழுகாமல் இருக்கும்.
அப்படியே கட்டிட்டு அப்படியே நம்ம ஃபஸ்ட்டு ஸ்டார்ட் பண்ணோம்ல அந்த இட ஃபஸ்ட்டு கட்டினோம்ல அந்த பூலேருந்து ஸ்டார்ட் பண்ணி அந்த பூலையும் நூலை வச்சு ஒரு எட்ஜு கொடுத்துட்டோன்னு சொன்னால் அப்படியே மாலை மணியே நம்மளுக்கு ரெடி ஆயிரும். அந்த மாலையை கொண்டு போய் இங்கே பாருங்கள், கட்டினதுக்கப்புறம் பார்த்தா பார்க்கவே எவ்வளோ ஒரு அழகாக இருக்குது. இந்த மாதிரி நம்மளே நம்ம வீட்டில் வந்துட்டு செவ்வாய்க்கிழமை முருகருக்கு அரளிப்பூ போட்டால் ரொம்ப நல்லது. நம்மளே நம்ம வீட்டில் அழகாக கட்டி சூப்பராக போட்டால் நம்மளுக்கு மனசுக்கும் நிறைவாக இருக்கும். அந்த பூ பார்க்கையில ரொம்பவே ஒரு அழகாகவும் அட்ராக்டிவாகவும் இருக்கும். இந்த மாதிரி கட்டி போடுங்க. நம்ம சேனலில் வீடியோ பிடிச்சிருந்தா subscribe பண்ணிடுங்க.